நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸிலிருந்து trichyvelusamy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க வந்து தாவேக்காவினுடைய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கலந்து கொண்ட ஒரு மேடையில கலந்துக்கிட்டீங்க. அதுக்கு பிறகு தவெக பிளஸ் காங்கிரஸ் கூட்டணி அது குறித்தான வியூகங்களும் அது குறித்தான வாதங்களும் அதிகரிச்சிருக்கிறத நாங்கள் பார்த்திருக்கோம். அது மட்டும் இல்லை, பிரவீன் சக்கரவர்த்தி போட்ட அந்த ட்வீட் வந்து ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. திமுக மேல இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தியாக அந்த ட்வீட் பார்க்கப்படுது. அந்த ட்வீட்டுக்கு பின்னாடி தவெக ஓடு கூட்டணிக்கு போவாங்களா என்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார் இந்த விவகாரங்கள் எல்லாம்?
நீங்க ஊடகவியலாளருக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டா, ஆதவ் அர்ஜுனா என் பையனுடைய வயசை விட கம்மி. அருமனைக்கு அவர் வேணா புதுசு. நான் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே அந்த ஊர்ல கூட்டம் பேசியிருக்கேன். ஏதோ அவர் கலந்துகிட்ட கூட்டத்துல நான் போய் பேசுற மாதிரி ஒரு இதை உருவாக்குறது இருக்கே, அது கொஞ்சம் கூட ஊடக தர்மம் இல்லை அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் கலந்து கொண்ட கூட்டத்துல அவர் கலந்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நியாயம். ரெண்டாவது, ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்வதே ஒரு தவறு என்கின்ற பார்வை இருக்கே, அது மிக மிக தவறு. அப்படி பாத்தீங்கன்னா எல்லா கட்சிக்காரங்களும் எல்லாரோட தான் கலந்துக்கிறாங்க. அதனால ஒவ்வொன்றுக்கும் ஒரு பொருளை புரிவிக்க முடியாது. ஆனால் அதே நேரத்துல கூட்டணி என்பது எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாறும் என்கின்ற யதார்த்தத்தை நான் புரிந்திருக்கிறேன். அது மற்றவர்களும் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். காங்கிரஸ் பிஜேபி கூட மட்டும்தான் கூட்டணி சேர முடியாது, சேருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கடந்த காலத்தில் எல்லா கட்சியும் கூட கூட்டணி சேர்ந்திருக்கோம், அதை மறுக்கவும் முடியாது. அதனால யதார்த்தம் என்பது நிதர்சனமான உண்மை என்பது தேர்தலில் நாமினேஷன் ஃபைல் பண்ணி அதை வித்ட்ரா பண்றக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலேயே ஒரு கூட்டணி அமைந்தது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான். இந்த ஊர்ல போய் கூட்டணி அமையுமா அமையுதா என்று பேசுவது நம் நாமே அது சரியா புரிந்து கொள்ளவில்லையோ என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், முக்கியமான தலைவர்கள் காங்கிரஸில் இருக்கக்கூடிய முக்கிய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் கன்னியாகுமரியில கலந்து கொள்வதாக இருந்த ஒரு நிகழ்வு தலைமையுடைய அறிவுறுத்தலின்படி அந்த நிகழ்வை புகர் புறக்கணிச்சாங்க. ஆனா நீங்க உட்பட பல காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் வந்து அதுல கலந்துக்கிட்டாங்க. அது பேசுபொருளாக மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசுபொருளா இருக்கு.
திரும்பவும் உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் செய்த தவறு, கட்சி என்பது எம்எல்ஏ எம்பி அல்ல, மாவட்ட தலைவர், மாநில நிர்வாகிகள். அந்த மேடையில அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் டாக்டர் பின்வால் சிங் பேசியிருக்கிறார். அந்த மேடையில மாநில பொதுச் செயலாளர் ரமேஷ்குமார் பேசியிருக்கிறார். இதுதான் கட்சியே ஒழிய எம்எல்ஏ எம்பியா யாரும் வரலாம், ஆனால் கட்சி என்பது கட்சி நிர்வாகத்தை பொறுத்தது. அதனால உங்களுடைய கருத்து சரியல்ல என்பது என்னுடைய இது. அதோட கட்சியிலிருந்து கலந்துக்க கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்றீங்க. இது அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பரப்பப்பட்ட ஒரு பொய் கூற்று. ஏன் அவங்ககிட்ட சொன்னாங்க, எங்கிட்ட சொல்ல?
ஏனென்றால் கட்சி தலைமை வந்து யாரும் சொல்லவே இல்லை. அது உங்களை பார்த்து கேட்கிறேன், யாராவது ஒரு எம்எல்ஏ, யாராவது எம்பி, கட்சியுடைய அகில இந்திய தலைமை எங்களை கலந்து கூட சொல்லுச்சு அப்படின்னு சொன்னதை சொல்லுங்க. இப்படி அவங்களும் சொல்லல, யாருமே சொல்லல. ஆனா கட்சி தலைமை கலந்து கொள்ளக் கூடாதுன்னு சொல்லுச்சுன்னு எல்லார்ட்டையும் ஒரு பொய்யை திட்டமிட்டு அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவர்கள் பரப்பி இருக்கிறார்கள். இது அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கு முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது விளம்பரத்தாலே உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரமாகாது. அதை போல இப்படி திட்டமிட்டு பொய்யை பரப்புவதாலேயே பொய் உண்மையாகிறார். அது உண்மையாக.
ஓகே சார், பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் போட்ட அந்த ட்வீட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? அதுவுமே தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு பெரிய பேசுபொருளை மாத்திருக்கு. செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு கருத்தும், ஜோதிமணி அவர்கள் ஒரு கருத்தும் மாறி மாறி சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கு. கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் பிரவீன் சக்கரவர்த்தி அவரோட ட்வீட் அமைந்திருக்குன்னு சொல்றாங்க.
சார், நீங்க சொல்றவங்க யாரா வேணும் இருக்கு சார். கூட்டணினா என்னன்னு அடிப்படையே தெரியாதவங்க உணர்வுகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
ஓகே
கூட்டணி ஆட்சியாக இருந்தால்தான் எல்லா நேரத்திலும் இருக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்க முடியும். அந்த கூட்டணி ஆட்சியில் எங்களுக்கு பங்கு இல்லை என்கிற போது கூட்டணி என்பது தேர்தல் நேரத்திலே ஒரு ஏற்பாடு, அவ்வளவுதான்.
ஓகே
அதுக்காக அஞ்சு வருஷமும் அவங்க செய்யற அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் நாங்க பொறுப்படுத்த முடியுமா?
ஓகே
அவங்க செய்யற நல்ல காரியத்துக்கெல்லாம் நாங்க தான் காரணம் சொல்ல முடியுமா? அவருடைய வெற்றியோ தோல்வியோ புகழோ வெறுப்போ அது அவர்களை சேர்ந்ததுதான்.
ம்
அப்படி இருக்கும்போது கூட்டணி தர்மம் கூட்டணி தர்மம் என்பது உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்வதில் எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை, அதில் உண்மை இல்லை.
ம்
அப்படி பேசுவது தவறு என்பது என்னுடைய வாதம்.
இல்ல, அவர் வந்து சொல்லியிருக்காரு, அதிகம் கடன் வாங்கிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
சரி, அதிகம் கடன் வாங்கிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. உங்க கருத்து என்ன சொல்லுங்க?
சரி,
நாலரை ஆண்டுகளுக்கு முன்னால இந்த ஆட்சி வருகிற போது எவ்வளவு கடன் சொல்லுங்க? சொல்லுங்க சார். என்ன சொல்ல மாட்டீங்க, சிரிக்கிறீங்க.
ஓகே. இல்ல சார், காங்கிரஸ்ல இருக்கிற ஜோதிமணியே சொல்லியிருக்காங்க, ஜோதிமணியே சொல்லியிருக்காங்க கடன் வாங்கணும்ன்றது அடுத்து.
நான் நான் உங்களை நேரடியா கேட்கிறேன், நேரடியா பதில் சொல்லுங்க. இந்த புதிய ஆட்சி வருகிற போது நாலரை ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழக அரசுடைய கடன் எவ்வளவு?
ஓகே,
சரி, நான் சொல்றேன் ஆமாவா இல்லையா சொல்றீங்களா?
நாலரை லட்சம் கோடி, அஞ்சரை லட்சம் கோடி இருந்தது.
நாலரை லட்சம் கோடி. சரியா?
ம்
சரியா இல்லையா சொல்லுங்க.
ஓகே, சரி. ஆமா,
இப்போ எவ்வளவு தமிழக அரசுடைய கடன்?
இப்ப கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சத்தை நெருக்கி வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
பத்து லட்சம் கோடி. வெறும் பத்து லட்சம் இல்ல. அப்ப இது எவ்வளவு பெரிய ஐந்து ஆண்டுகளுக்குள்ளேயே எழுபது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு வரலாறுல மொத்த கடனே நாலு லட்சம் கோடி இருந்துச்சு.
ஆமா, பத்து லட்சம் கோடி, அத பத்து லட்சம் கோடி.
இந்த ஐந்து நாலரை ஆண்டுகள்ல மட்டும் புதிதாக அதை விட அதிகமாக அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க என்பது, கடன் வாங்கியிருக்கிறார் என்பது உண்மையா இல்லையா?
ஓகே
அதை நீங்களே சொல்லுங்க சார். நான் என்ன சொல்றது?
ஓகே சார், ஆனா ஜிடிபி உயர்ந்திருக்கு, தமிழ்நாட்டிலே முதல் மாநிலமாக, இந்தியாவிலே முதல் மாநிலமாக தமிழ்நாடு வந்திருக்கு.
இதெல்லாம் கதை விடாதீங்க சார். நான் என்ன கேட்கிறேன், கடன் வாங்குவது எதற்காக? அஞ்சு லட்சம் கோடி இல்ல சாதாரண அஞ்சு ரூபா பத்து ரூபாயா? இவ்வளவு அஞ்சு லட்சம் கோடி வாங்கி ஒரு பிஹெச்எல் மாதிரி ஒரு ஆலை வந்திருக்கு சொல்லுங்க, நெய்வேலி மாதிரி ஒரு சுரங்கம் வந்திருக்கு சொல்லுங்க, எதையாவது ஒண்ணு காட்டுங்க.
மக்களை ஏன் குழப்புறீங்க? எதுவுமே நடக்கலைங்கிறதா நீங்க நமக்கு இருக்கிற வருத்தமே. அப்படி நடந்திருந்தால் கடன் வாங்கி, இப்போ ஒரு குடும்பம் இருக்கு, கடன் வாங்கினாங்க, ஒரு கல்யாணம் தேவை இருந்துச்சு கடன் வாங்கலன்னு சொல்லுவாங்க, அதை ஏத்துக்குவாங்க.
ம்
இல்ல ஒரு வீடு நிலம் வாங்கணும், இருபது லட்சம் ரூபாய்க்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் இருந்துச்சு, அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கினேன், அது புரிஞ்சுக்குவோம்.
ம்
இந்த அஞ்சு லட்சம் கோடி என்பது கற்பனை கட்டாத ஒரு பெரிய தொகை. அதை வாங்கி நீங்க என்ன செஞ்சீங்க அதை சொல்லுங்க. இதை மக்கள்கிட்ட எடுத்து சொல்றதால ஊடக தர்மம். அந்த ஊடக தர்மத்திற்கு நீங்கள் ஒத்துழைப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
ஓகே சார், ஜோதிமணி அவர்கள் சொல்லியிருக்காங்க, போதுமான நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை, அது மட்டும் இல்லாம பல திட்டங்களை ஆளுநர் வந்து ஒப்புதலே கொடுக்கல, அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கடன் வாங்க தானே செய்யும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க சார்.
அவங்க அவங்களுக்கு வேணா வச்சுக்கிட்டு சார், அந்த பொண்ணு பிறக்கிறதுக்கு முன்னால இருந்து நான் அரசியல் இருக்கேன். அதனால தயவு செஞ்சு அவங்க செஞ்சாங்க இவங்க சொன்னாங்களா சொல்லாதீங்க. அஞ்சு லட்சம் கோடி என்ன சாதாரண தெரியுங்களா? அஞ்சு லட்சம் கோடி என்ன பண்ணாங்கன்னு கேட்கறீங்களா? அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அதை விட்டு ஜோதி மணி சொல்லுச்சு, சில்ற அந்த மணி சொல்லுச்சு, இந்த மணி சொல்லுச்சுன்னா எனக்கு மக்களை குழப்பது வேண்டாம், அது பயன்படும். அது சரியான பதிலாக இல்லை. இந்த கேள்வியை அடிப்படையில் நியாயம் இருப்பதாக எனக்கு தெரியல. அஞ்சு லட்சம் கோடி வாங்கிய கடனுக்கு என்ன செய்திருக்கிறீர்களோ கேட்கிறேன்.
ஓகே சார், மத்திய அரசு சார் பல திட்டங்களை நிறை நிறைவேற்றிருக்காங்க சார்.
அதை என்ன திட்டம் சொல்லுங்க
சார், மக்களை தேடி மருத்துவம்னு ஒரு திட்டம் நிறைவேற்றிருக்காங்க, இலவசமா பெண்களுக்கு.
சார். இதெல்லாம் பைத்தியக்காரர்கள் சார். அதுக்கு முன்னால் இல்லையா? பேர் வேணா நீங்க புதுசா கொடுத்துக்கலாம். இந்த திட்டங்கள் முன்னால் இல்லையா? உங்களுக்கு கடந்த கால வரலாறு தெரியுமா? உங்க வயசுக்கு தெரியாது. காமராஜர் முதலமைச்சர் வந்து ஆட்சியை விட்டு இறங்குற போது இருநூறு கோடி ரூபாய் கூட பட்ஜெட்டே கிடையாது. அது தெரியுமா உங்களுக்கு? அதற்குள்ளேதான் இத்தனை அணை, இத்தனை ஆலைகள், இத்தனை பள்ளிக்கூடங்கள், இத்தனை கல்லூரிகள், இவ்வளவு கிராமப்புற முன்னேற்றங்கள், மின்சாரம் எதுவுமே இல்லாம போது உருவாச்சு. அதை விட்டுட்டு அஞ்சு லட்சம் கோடி கடனை பத்தி ரொம்ப சாதாரணமா சொன்னீங்கன்னா அது ஒரு எண்ணிக்கையில் நீங்கள் புரிந்து கொண்டதில் இருக்க தவறு.
ஓகே, இப்போ தமிழ்நாடு அரசு இந்த ஐந்தாண்டு காலங்களில் எந்த ஒரு புதிய திட்டத்தையும் செய்யவில்லை. அந்த அஞ்சு லட்சம் கோடி அவங்க வந்து சரியா பயன்படுத்தலன்னு நீங்க சொல்ல வரீங்களா சார்?
இல்ல நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. அஞ்சு லட்சம் கோடி வந்து சாதாரண விஷயம் இல்லை சார். அஞ்சு லட்சம் கோடிக்கு இந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான திட்டம் ஏதாவது இருக்கா? நான் முன்னாலே சொன்னேன், ஒரு நிலம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், அதுக்காக கடன் வாங்கணும்னு புரியுது. இது எதற்காக வாங்கணும்னு சொல்லுங்க, என்ன திட்டம் இருக்கு சொல்லுங்க. சும்மாவாவது பொழுதுபோக்கு அதை பேசுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. கன்ஸ்ட்ரக்டிவா நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். நான் கேட்பதற்கு என்று சொன்னாலும் அது தொடர்வதிலே பொருள் இருக்க முடியும்.
ஓகே ஓகே சார், ஆனா எல்லா தலைவர்களுமே கம காங்கிரசினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உட்பட எல்லாருமே இது வந்து பாஜகவுக்கு துணை போகக்கூடிய கருத்தாக அமைகிறது அப்படின்னு சொல்றாங்க. கூடுதலா பாஜகவுக்கு ஆயுதம் கொடுப்பது போல ஒரு கருத்தாக அமைகிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க பிரவீன் சக்கரவர்த்தி எடுக்கிறதுக்கு.
நான் சொல்றேன் சார், நீங்க யாரா வேண்டாம் இருக்கட்டும், மேல இருந்து நேரு பிரானே வந்து தேடி கேட்டாலும் சரி, பிஜேபி ஆட்சியில ரெண்டு பேரும் மந்திரியா இருந்தது திமுக காரங்களா நாங்களா?
ம் ஓகே ம்
என்ன சார் பேச்சு இது? மக்களை குழப்பதற்கு மட்டுமில்ல, இப்படி பேசுகிறோட அந்த பேச்சில் உள்நோக்கம் இருக்குன்னு நான் சொல்றேன். அது உண்மை அல்ல. பிஜேபி ஆதரவா இருக்கான்னு சொன்னாங்கன்னா அவங்க அவங்களுக்கு ஒண்ணு புரியாம இருக்கணும், இல்லைன்னா புரிந்தும் வேண்டும் என்றே குழப்பறாங்கன்னு. பிஜேபி ஆட்சியிலே திமுக அங்க வச்சுதான் இல்லையா? முரசொலி மாறன் டி ஆர் பாலு மந்திரியா இருந்தாங்களா இல்லையா? அதுவும் முரசொலி மாறன் நினைவு தடுமாறி போய் ஒரு மாத ஓராண்டு காலங்கள் எந்த நினைவுமே இல்லாம அரசு மந்திரியாக இருந்து ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்தாங்களா இல்லையா? இதெல்லாம் தெரியாதவங்க வேணா பேசலாம். அப்படி பேசுறவர்களுக்கு இல்லை என்றால் உள்நோக்கம்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டேன். நீங்க பேரெல்லாம் சொல்ல வேணாம், யாரா இருந்தாலும் பொருந்தும்.
இல்ல, அவங்க வந்து பிரவீன் சக்கரவர்த்திக்கு உள்நோக்கம் இருக்கு.
சார் நான் இப்ப என்ன சொன்னேன்? பிஜேபி கூட நான் மந்திரியா இருந்தானா? அல்ல நீங்க சொல்ற பிரவீன் சக்கரவர்த்தி மந்திரியா இருந்தாரா? திமுக தானே சார் மந்திரியா இருந்துச்சு.
ஓகே, இருந்தாங்க.
அவங்க ஏற்கனவே துணை போனவங்க, அவங்க துணை போயிருவாங்களோ அப்படின்னு வேணா நினைக்கிறாங்களா?
ம்
இல்ல நாங்க துணை போறோம்னு சொல்றாங்களா? சொல்றவ எப்படி வேணாலும் சொல்லலாம், புரிஞ்சுக்கிற நீங்க எப்படி புரிஞ்சுக்கீங்க அதை சொல்லுங்க.
ஓகே ஓகே சார், ஏன் சார் காங்கிரஸ் கட்சிக்குள்ள தேர்தல் நேரத்துல இவ்வளவு குழப்பங்கள்? தலைமை அந்த தேசிய தலைமையில ஒரு சில முடிவுகள் எடுக்கப்படுகிறது, தமிழ்நாடு தலைமையில ஒரு சில முடிவுகள் எடுக்கப்படுகிறது. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களே சொல்றாரு, தோழமை கட்சிகள் உள்கட்சி விவகாரத்தில் தலையிட வேண்டாம், தோழமையோடு நான் சொல்லிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன் இவ்வளவு குழப்பம்?
சார் நான் திரும்பி கேட்கிறேன் சார், காங்கிரஸ் கட்சியுடைய ஜீவ மூச்சே காமராஜர் இல்லையா? அவரை பற்றி கேவலமா பேசுற போது உங்களை மாதிரி ஊடகங்கள் இதை எப்ப கேட்டீங்களா? கூட்டணி இருக்கிற நீங்க எப்ப பேசலாம் கேட்டீங்களா? அப்படி கேட்டா மட்டும் என்கிட்ட கேள்வி கேள்வி. அவ்வளவு பெரிய உன்னதமான ஒழுக்கமான தலைவரை பார்த்து கேவலமாக பேசுகிற போது அன்றைக்கெல்லாம் கூட்டணியில இருந்துட்டே பேசுறீங்களே அப்படி யாராவது கேட்டவங்க மட்டும்தான் இந்த கேள்வியை கேட்கலாம். அது மட்டுமா, இப்ப ரெண்டாயிரத்துக்கு முன்னால மகாத்மா காந்தியை உள்ள படுக்க வச்சதே அவங்கதான். ஒரு பெரிய அறிவாளி பேசுறாரு, அதை பத்தி அவங்க கவனிச்சீங்களா? என்ன இதை விட ஒரு அசிங்கமான ஆபாசமான ஒரு ஒரு விஷயம் இருக்க முடியுமா? அதை பத்தி எல்லாம் நீங்க கேள்வி கேட்டுக்கணும். என் மகாத்மா காந்தி உலகத்திலேயே இன்றைக்கு உலகத்தில் ஒரு தலைவருடைய அதிக சிலைகள் நூற்றுக்கு மேற்பட்ட நாடுகள் இருக்கிறது காந்தி. அந்த காந்தியை இவங்கெல்லாம் உள்ள படுக்க வச்சாங்களாம். ஏன்னா உள்ள படுக்க வைக்கிறத என்னன்னு நாங்க எதை புரிஞ்சுக்கிறதே புரியல. இது எவ்வளவு கேவலமான அசிங்கமான ஆபாசமான ஒரு விமர்சனம். அதை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கணும், கேட்கல. அல்லது காங்கிரஸ் கட்சியில நீங்கள் யாரை தலைவர்னு சொல்றீங்களோ அவங்க கேள்வி கேட்டுக்கணும், அவங்க கேட்கலன்னா அப்ப எங்களுக்கு கோபம் வருவது இயற்கையா, அது நியாயமா இல்லையா? இப்ப சொல்லுங்க.
ஓகே சார், பெரியார் குறித்து பேசுறப்போ ஒரு சில வார்த்தைகள் பெரியாரை மிகைப்படுத்தி பேசுவதற்காக பேசியிருக்கலாம் சார்.
இத இந்த கதையெல்லாம் எங்க விடாதீங்க, நேரடியா சரியா தப்பா பேசுங்க. என்ன பேச்சு? காந்தியை பத்தி பேசுறதுக்கு எவனுக்காவது யோகியதை இருக்கா? உலகமே போட்டுக்கிட்ட ஒரு முன்னணி தலைவரை பார்த்து புறம்போக்கெல்லாம் பேசலாம். அதை கேட்டுட்டு போறதுக்கு காங்கிரஸ் கட்சியில கூட செத்து போனவங்க, காங்கிரஸ் கட்சியில புழைக்க வந்தவன் அல்லது காங்கிரஸ் கட்சியை வச்சு புழைக்கிறவன் அவன் வேணா சும்மா இருக்கலாம்.
சார்
நான் எங்களை போல இருக்க இருக்க முடியாது. அப்படி இருக்கிற காங்கிரஸ் காரனா இருக்க முடியாது.
ஓகே சார், தோழமை கட்சிகள் இந்த விவகாரத்துல, உள்கட்சி விவகாரத்துல தலையிட வேண்டாம், தோழமையோடு சொல்லிக் கொள்கிறேன். எந்த தோழமை கட்சியை சொல்றாரு சார் செல்வ பெருந்தகை?
அது அதான் இப்பதான் சரியா வர்றீங்க. தோழமை கட்சியே உள்கட்சி வாரத்துல தலையிடாம சொல்றது மற்றவங்களுக்கு மட்டுமல்ல, திமுகவும் சேர்த்துதான் செல்வ பெருந்தகை சொல்லி இருக்கிறாரு.
ம் ஓ ஓ ம் ம்
எங்களுடைய உள்வாரத்தை பத்தி எல்லாம் நீங்க பேசாதீங்கிறத ரொம்ப நாசகமா நாசுக்கா எதையோ தூக்கி அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காரு.
ஓகே
அவங்க புரிஞ்சுக்கிட்டா நல்லது.
ம் திமுகவுக்கும் இது பொருந்தும்.
ஆமா, எங்க பொருந்தமா பொருந்தாங்க.
விசிகா தலைவர் திருமாவளவனுக்கு மட்டுமல்ல, திமுகவுக்கும் பொருந்தும்.
அவர் ரொம்ப பொடி வச்சுதாங்க பேசுறாரு.
ம்
உங்களுக்கு புரியலன்னா நான் என்னங்க பண்றது?
ஓகே சார். சார் அப்போ அந்த இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் திமுக கூட்டணி தொடருமா தொடராதா என்ற கேள்வி இந்த ரெண்டு மாதங்களாகவே போயிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது சார் கூட்டணிக்குள்ள?
எது வேணாலும் நடக்கலாம்னு நான் சொன்னேன் சார். அதுக்கு தான் சொன்னேன், நாமினேஷன் ஃபைல் பண்ணி வித்ட்ராயல் பண்ற மூணு நாளைக்குள்ளேயே புதிய கூட்டணி இந்தியாவிலே உருவானது தமிழ்நாட்டில் தான். இந்த ஊர்ல உட்கார்ந்துக்கிட்டு இப்பவே எப்படி கூட்டணி வரும் என்று கேட்டால் நான் முதல்ல சொன்னதுதான், காங்கிரஸ் பிஜேபியோடு கூட்டு சேராது. இருநூறு சதவீதம் என்னால சொல்ல முடியும். வேற எந்த கட்சியோடு கூட்டு சேரும், யாரை எதிர்க்கும், யாரை ஆதரிக்கும், அதை சொன்னா இவ்வளவு நாள் நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லை. நான் பொய் சொல்றேன்னு அர்த்தம். எதுவும் நடக்கலாம், அதுதான் உண்மை. அந்த உண்மையை புரிந்து கொள்வது நல்லது.
ஓகே சார், அவரும் சஸ்பென்ஸ் வைக்கிறாரு, நீங்களும் சஸ்பென்ஸ் வைக்கிறீங்க, விஜயும் சொல்றாரு.
சஸ்பென்ஸ் இல்ல சார், நான் உண்மையை சொல்றேன் சார்.
ம்
காலையில சூரியன் வரும், சாயந்தரம் மறையும் சொல்றேன். அதே எப்படி காலையில வர்ற சூரியன் மறையும்னு நீங்க கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்? எது இயற்கையோ அதை சொல்றேன். அதை போல இதுலையும் இயற்கையாக எது நடக்கும் என்ற உண்மையை சொல்றேன். துரதிருஷ்டவசமா நம்ம மீடியாக்கள் இருக்கிறவங்க பொய் சொன்னா ஆகா ஓகன்றீங்க, உண்மையை சொன்னா அது எப்படி நியாயம்ங்கிறீங்க. நான் எனக்கு ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. என்ன என்ன பண்றது? எங்கள் ஜென்ம புத்தி பொய் சொன்னா எங்களுக்கு தெரியல, உண்மையை சொல்லி மாட்டிக்கிறோம்.
ஓகே சார், சோடங்கர் அவர்கள் அது தேசியத்திலால் அனுப்ப வைக்கப்பட்டவர். அவருக்கு வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட சீட்டுகள் எல்லாம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அதிகாரத்துல பங்கு தரணுன்ற அளவுக்கு பேசியிருந்தாருன்ற தகவல்கள் எல்லாம் வெளியே வந்தது. ஒருவேளை திமுகவோட கூட்டணி தொடர்ந்தால் இவ்வளவு சீட்டுகள் இவ்வளவு பங்குகள் தரப்படும் என்று பேசுபொருளாக இருந்தது. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது யூகத்தின் பெயரால் அரசியலை பேசுகின்ற அளவுக்கு நான் ரெக்ரூட் இல்லை. நான் முழு நேர அரசியலுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
ம் ஓகே
இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல்ல நீண்ட காலம் அரசியல் இருக்கிற இன்னமும் ஆக்டிவா இருக்கிறாங்க.
ஓகே
என்னை விட சீனியர் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
என்கிட்ட என்ன கேள்வி கேட்கணுமோ அதை கேளுங்க.
ஓகே
நான் யதார்த்தத்தை உண்மையை சொல்றேன்.
ஓகே
அதை விட்டு அப்படி போனா என்ன, இப்படி போனா என்ன என்று யூகத்தின் வாயிலாக சின்ன பையங்க பேசலாம்.
சார், வெளிப்படையா okay sir okay sir okay sir வெளிப்படையா ஒரே ஒரு கேள்வி சார்.
நான் அப்படி சொல்லக்கூடாது.
தாவேக்காவோடு காங்கிரஸ் கூட்டணி வைக்க பல தலைவர்கள் விருப்பப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு செய்திகள் வருது. பல இடைநிலை தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் விருப்பப்படுறாங்கன்னு சொல்லிட்டு வருது. அந்த வியூகத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க நீங்க தெரிஞ்சதை சொல்றீங்க.
அது உண்மையா சார்?
இப்ப உங்கள்கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் விரும்புறாங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சு சொல்றீங்க.
ஓகே
நான் ஏன்னா வெளியூர்ல பெங்களூர்ல இருக்கேன், தெரியல, இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன்
சார். அப்ப தமிழ்நாட்டு தலைவர்கள் தாவேக்காவோடு போறதை விருப்பப்படுறாங்கன்றது நீங்க அதை ஏத்துக்கலையா சார்?
சார். நான் ஏத்து நான் அந்த பாயிண்ட்டுக்கே வரலைங்க. எதுவும் நடக்கும் என்கின்ற யதார்த்தத்தை அனுபவ ரீதியாக நான் உணர்ந்தவன்.
ம்
அதனால அதை ஏத்துக்க என்னால முடியும்.
தாவேக்காவோட போலாம், அதுவும் அப்போ ஒரு ஆப்ஷனா இருக்கு.
எது வேணாலும் நடக்குங்க. சரி, எத்தனை தடவை கேட்டாலும் அதுதான் பொருள். தேர்தல் அறிவிப்புக்கே இன்னும் அறிவிப்பே வரல. அறிவிச்சதுக்கு அப்புறமே நாமினேஷன் ஃபைல் பண்ணியே பொது கூட்டணி உருவாச்சுன்னு சொன்னேன். அப்ப இப்பவே கேட்கறது உங்களுடைய ஆசையை என்கிட்ட எதிர்பார்க்குறீங்க. என் ஆசையை வேணா சொல்லலாம், என் விருப்பத்தை சொல்லலாம். நடைமுறை இதுதான், இப்படித்தான் போகும். நான் என்ன சொன்னாலும் அதெல்லாம் அப்படியே நடக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. அப்படி நான் எதிர்பார்த்தேன்னா நான் இவ்வளவு நாள் அரசியல் இருந்ததிலே அர்த்தம் இல்லை.
ஓகே, உங்களையுமே வந்து அந்த மேடையில இருக்கிறப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு, அதாவது வலதுசாரி கட்சி அப்படின்னா இப்போதைக்கு காங்கிரஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு அது நல்லாவே புரியுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது கூட்டணிக்கான ஒரு அழைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
நான் நான் முதல்ல சொன்னேன், நீங்க அதை புரிஞ்சுக்கல.
உங்களை விஜய் எதிர்பார்க்கறாங்க.
முதல்ல ஆதவர்ஜனா யாருன்னாலும் உங்களுக்கு தெரியுமா?
ஓகே
தமிழ்நாட்டில் முதல் ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரி பேராவது உங்களுக்கு தெரியுமா?
சார், தேர்தல் வியூக வகுப்பாளர் சார்.
திலகவதின்னு அவங்க பேர்.
ஓகே
அவர்கள் தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணுல திருச்சியில டிஎஸ்பியா இருந்தாங்க. திருச்சி டிஎஸ்பி தான் அடிக்கடி அவர்களை சந்திக்கிற ஒரு சூழ்நிலை. அப்ப நம்ம ஆக்டிவா இருக்கிற போது நான் அடிக்கடி சந்திப்பேன். அவர்கள் என்னிடத்துல அப்போதே நல்ல நல்ல நட்போடு இருந்தவங்க, என்னை விட வயதுல மூத்தவங்க, ரொம்ப அன்பாவும் மரியாதையாவும் பேசுவாங்க. அந்த அவருடைய சொந்த தங்கை மகன் தான் ஆதவ் அர்ஜுனா. அந்த பையன் சொல்றாரு பின்னால நான் போறேன்னு சொல்றது என்னை நீங்க அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு.
ஓகே, அவர் வந்து அந்த மாதிரி பேசியிருந்தாரு சொல்றேன் சார். காங்கிரஸ் மட்டும்தான் இப்போதைக்கு இடதுசாரி சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, காங்கிரஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து பேசியிருந்தாரு.
ஏங்க இப்ப உங்களுக்கே ஒரு தடுமாற்றம் வந்துருச்சு.
அந்த புகழ்ச்சிக்கு பின்னாடி கூட்டணிக்கான அழைப்பு இருக்கோ?
முதல்ல கேள்வி கேட்கிற போது வலதுசாரி கட்சின்னு சொன்னீங்க, இப்ப இடதுசாரி கட்சின்னு சொல்றீங்க. அதனால நீங்களே கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் தடுமாறுறீங்க.
அதான் சார், அதான் sir.
எதா வேணாலும் இருக்கட்டும், அவருடைய ஆசையை அவர் சொல்லியிருக்காருங்க. என்ன தப்பு? காங்கிரஸோட கூட்டு சேர்றது அவருக்கு விருப்பம் இருக்கு, அதை சொன்னாரு அப்படின்னு சொல்றதானே நியாயமா இருக்கும்.
Okay
அதை ஏத்துக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டா என்ன அர்த்தம்?
okay இல்ல, கூட்டணிக்கான ஒரு அழைப்பா அதை நீங்க பாக்குறீங்களான்னு கேக்குறேன் சார்.
நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லுங்க சார்.
காங்கிரஸ் கட்சியில இருக்கிற எல்லாருமே
அதானே சார் அதுக்கு அர்த்தம். அவர் விருப்பத்தை சொல்லியிருக்கிறார்.
இல்ல, மேடையில தொடர்ந்த கூட்டணி, மேடையில தொடர்ந்த கூட்டணி தேர்தலையும் தொடங்குமா?
அவர் விருப்பத்தை அவர் பகிரங்கமா பொதுக்கூட்ட மேடையிலே சொல்லிட்டாருங்க. அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் மறுப்பதும் காங்கிரஸ் கட்சியுடைய முடிவு. அதுக்கு முன்னால விருப்பங்களை சொன்னாலும் கட்சி கடைசி நேரத்தில் கூடி அதனுடைய செயற்குழு பொதுக்குழு பொதுக்குழு முடியாது, செயற்குழுல ஒரு முடிவெடுத்து இப்படிதான் கூட்டணி அறிவிப்பாங்க இல்லைங்களா? அது வரலும் இந்த மாதிரி காசிப்கள் இருந்துதான் தீரும். அதை நம்ம தவிர்க்க முடியாது. காங்கிரஸ் ஒரு ஜனநாயக கட்சி. இது சர்வாதிகாரம் மாதிரி இப்ப ஒருத்தர் சொன்ன உட்காருனா உட்காருங்க, எந்திரிந்தா எந்திரிக்கிறதும் அப்படி அடிமை கூடாரம் அல்ல காங்கிரஸ்.
Okay sir. Sir, இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க பேசுபொருளா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எதுனா திருத்தணி சம்பவம். அந்த சம்பவத்தை காங்கிரஸ் கட்சியோ நீங்களோ எப்படி பாக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார் அதை?
இல்லை சார், அது கொடுமையிலும் கொடுமை. நீங்க என்ன பேர் வச்சிருக்கீங்க? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்ன அந்த வள்ளுவன் பேர்ல நீங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்க. உங்களுடைய பேரே அதை வச்சிருக்கீங்க. அந்த பேர் வைப்பதே ஒரு புண்ணியம் நான் நினைக்கிறேன். உலகத்தில் இருக்கிற எந்த மனிதனாக இருந்தாலும் அவனை மனித மனிதாபிமானத்தோடு நேசிப்பதுதான் அதற்கு உலகத்திற்கு நாம் கற்றுக் கொடுத்ததே தமிழர்கள். யாரும் ஊரே யாவரும் கேடு இந்த தமிழ்நாட்டெல்லாம் சொன்னான். இது உலகமே வியப்போடு பார்க்கிறது. சக மனிதனை நேசிக்கத்தான் உலகத்தில் இருக்கிற எந்த மதமோ எந்த அறிஞரோ எல்லாரும் சொல்லியிருக்கான். அப்படி இருக்கிற போது ஒரு சாதாரண ஒருவனை, சாதா இல்ல முழு கஞ்சா போதையில நாலு சின்ன பசங்க அருவாளால் வெட்டுவதும் அதை ஒருத்தர் வீடியோ எடுத்து போடுவதும் இந்த தமிழகத்தை உலக அரங்கிலேயே தலைகுனிய வைத்திருக்கு. இதற்காக தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு மனிதனும் வெட்கப்படணும். உலகத்திற்கே மனிதாபிமானத்தை வாடிய பயிரை கண்டு வாழும் நெஞ்ச வேண்டும் சொன்னவன் தமிழ்நாட்டில் தான், வேற எவனும் சொன்னதில்லை. அப்படி பிற உயிர்களையே நேசிக்கணும் சொன்ன இந்த தமிழ்நாட்டுல இப்படி ஒரு விரும்பத்தகாத விபரீதமான கேவலமான அருவருக்கத்தக்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதற்கு இதற்கு பின்னாலாவது ஜாக்கிரதையா இருக்கணும். இதற்கு காரணம் கஞ்சா மிக சாதாரணமாக போகுது. நினைச்சா மனசு வலிக்குது. என் வீட்டுல எனக்கெல்லாம் பேர பிள்ளைகள், அதுவும் பெண் பிள்ளைகள் அதிகம் இருக்கிறாங்க. திருநெல்வேலி என்ன நடந்துச்சு? பத்து வயசு பெண் பிள்ளைகள் அவருடைய பள்ளியிலேயே, பள்ளி அறையை, பள்ளி வளாகத்துக்குள்ளேயே, அவங்க ரூம்குள்ளேயே சாராயம் குடிப்பதை வீடியோ வந்து பாத்தீங்களா இல்லையா? இப்படி விபரீதத்துல போய் கொண்டிருக்கிற போது அதை எப்படி சரி பண்ணுவது, அதிலிருந்து அடுத்த தலைமுறையை எப்படி காப்பாற்றுவது என்று சிந்திக்கிறவன் தான் அரசியல்வாதி என்பதல்ல, ஊடகவியலாளர் என்பதல்ல, தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிற ஒவ்வொரு நியாயமான மனிதனுடைய கடமையாக இருக்க முடியும். அதை நோக்கி நாம் பயணிப்போம்.
ஓகே ஓகே சார், பெரும்பான்மையான அரசியல் தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வட இந்தியர்கள் மேல் உள்ள வெறுப்புணர்வு தமிழர்கள் இங்க தூண்டியதுனால தான் இத்தகைய சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார்.
சொன்னது யாருங்க?
அதை எப்படி நம்ம பார்க்கலாம்? அண்ணாமலை சொல்றாரு சார்.
யாருன்னு சொல்லுங்க.
அண்ணாமலை சொல்றாரு சார். அண்ணாமலை அண்ணாமலை சொல்றாரு சார்.
அண்ணாமலை சொல்றாரு. வட இந்தியர்கள் அவங்க வெறுப்பை உருவாக்குனாங்க, அதனாலதான் சம்பவம் நடந்ததுன்னு அண்ணாமலை சொல்லி எப்படியும் சொல்லியிருக்க முடியும்.
ஆமா
சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு கிடைச்சிருக்க தகவல் ஏதோ தகவல். அப்படி அவர் சொல்லியிருந்தாருன்னா அவர் மனுஷனே இல்லை.
சார். இல்ல சார், அவர் ட்வீட்டே போட்டிருந்தாரு சார்.
தமிழ்நாட்டில் பிறந்தவர் கர்நாடகத்துல ஒரு பதவியில இருந்தாரு.
இல்ல, இந்த மாதிரி வட இந்தியர்கள் மீது
அங்க இருக்கும்போது அவர் என்ன பேசினார் தெரியுமா உங்களுக்கு? நான் ஒரு கன்னடன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகிறேன். அதோட நிறுத்தல, காவிரி பிரச்சனை வந்தால் நான் கர்நாடகத்துக்கு ஆதரவாக தான் நிற்பேன். உங்களுக்கு வீடியோ வேணுமா தட்டுமா? அவர் எப்படிங்க அதெல்லாம் சொல்லியிருப்பாரு. சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை.
ம் இல்ல வட இந்தியர்கள் மீது உள்ள வெறுப்புணர்வு பிரச்சாரத்தை பண்ணதுனாலதான் இந்த மாதிரியான சம்பவம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க சார்.
அப்படி சார் வட இந்தியர்கள் மீது வெறுப்புணர்வா இங்க ஏன் சார் போய் கை கட்டி நிக்கிறீங்க? அவங்ககிட்ட வட இந்தியாவில போய் தனித்தமிழ்நாடு வந்து போராடுங்க. அப்போ ஒரு நியாயம் இருக்கு. அந்த வெறுப்புணர்வை உருவாக்கி அதன் மூலமாக அரசியல் அறுவடை செய்வதற்கு மட்டுமே அதை பயன்படுத்துகின்ற அயோக்கியர்களிடமிருந்து தமிழர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த சம்பவத்திலிருந்து சாதாரண மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது.
ம் ஓகே சார், போதை பழக்கத்தின் காரணமாக தான் இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்ல வரீங்களா சார்? அதிக போதை பழக்கம் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்றீங்களா?
ஏங்க அதுதான் நடந்திருக்கு. அந்த நாலு சின்ன சின்ன வயதில் இருக்கிறவங்கள கஞ்சா போதையெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்
நான் முன்னால சொன்ன பாருங்க, மனசு வலிக்குதுன்னு சொன்னேன், உங்களுக்கு வலிக்கணும். நம்ம வீட்டு பெண் பிள்ளைகள் பத்து வயசு பன்னெண்டு வயசுல இருக்க பிள்ளைகள்லாம் ஸ்கூல்ல கிளாஸ் முறையே ஊத்தி குடிக்கிற பத்து பேர் சேர்ந்து ஊத்தி கொடுக்கிற வீடியோ பார்த்துட்டோம். ஏழு வயசு பெண் குழந்தைங்க, இதை நினைச்சு வருத்தப்படாத வேதனைப்படாதவன மனுஷனாவே இருக்க முடியாது. அந்த பெண்ணை பக்கத்து வீட்டுக்கார கற்பழிச்சதை இப்ப பார்க்கல. ஒவ்வொரு நாளும் வெளியில தெரியவே எவ்வளவு தெரியாத எவ்வளவு நடக்குது. ஒரே ஒரு இன்னைக்கு அஸ்ரா கர்க் அவர் தானே விசாரிக்கிறாரு. அவர் மதுரை மாவட்டத்தில் எஸ்பியா இருக்கிற ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு அம்மாவும் மகளாவுக்கு வர்றாங்க. என்னன்னு கேட்கிறாரு. நாங்கள் ஒரு ஒரு கொலை செஞ்சிட்டோம், கைது பண்ணுங்கன்னு அவங்க சொன்னாங்க. யாரு? அந்த அம்மா என் கணவரை, அந்த பொண்ணு எங்க அப்பாவை. அந்த அம்மா சொல்றது எனக்கு வேற வழியே தெரியல, என் பெண் வயதுக்கு வந்த பெண், என் கணவர் அதிகமா போதை போட்டு அந்த நிதானம் இல்லாம வீட்டுக்கு வந்தாரு, என்ன சொல்லியும் கேட்காம என் பொண்ணு என் கண்கள் முன்னாலேயே என் பொண்ணை கட்டி பிடிச்சு வரம்பு மீறி நடக்க தொடங்கினாரு. நாங்க எவ்வளவோ தடுத்து பார்த்தோம், முடியல, வேற வழியே இல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்து கொலை பண்ணிட்டோம். இதே அஸ்ராக்களுக்கு தான் வடநாட்டுக்காரர் இவர்கள் மீது இவர் சொன்னதை கேட்டு கலங்கி போய் தன்னுடைய சொந்த ஜாமீன்ல அவர் விடுதலை பண்ணார். விடுதலை இல்லை, பரோல் எடுத்தார். இது நடந்துச்சா இல்லையா? நான் உங்களுக்கு தெரியறதுக்காக சொல்றேன். இதே உங்க பக்கத்துல காஞ்சிபுரத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? அப்பா மூணு பெண் குழந்தைகள், அம்மா இறந்து போயிடுறாங்க. ஒரு தடவை அப்பாவை ரெண்டு மூணு பெண் குழந்தைகளும் சேர்ந்து கொலை பண்றாங்க. என்னடான்னு கேட்டா, மூத்த பெண்ண வல்லுறவு செஞ்சிருக்காரு அப்பா, தன்னுடைய அடுத்த தங்கைகளுக்காக வெளியே சொல்லாம அப்படியே சகிச்சிச்சு. அப்புறம் அடுத்த பொண்ணு மேலே கை வைக்க வர்ற போது தாங்க முடியாம கொலை செஞ்சாங்க வருது. இது எவ்வளவுமே பாழாய் போன இந்த போதையால தானே. இது நேர்மை இல்ல மனிதனா இருக்கக்கூடிய நல்ல குடும்பம் நடத்துகிறவன், மான மரியாதையோடு வாழ நினைக்கிறவன் இந்த போதை பழக்கத்திலிருந்து தமிழ்நாடு மீளணும்னு நினைப்பானா இல்லையா? அப்படி நினைக்காத எவனா இருந்தாலும் அவன் வேற விதமான ஆளுங்க இருக்கும்.
ஓகே சார், இதுக்கு போதை மட்டுமே பிரதான காரணம் இல்லை, ரீல்ஸ் மோகம் இருக்கு, திரைப்படங்கள் மூலியமாக காட்டக்கூடிய காட்சிகள் இருக்கு, இதெல்லாம் இன்ஸ்பயர் ஆகி தான் பசங்க இப்படி பண்றாங்க.
சார், நான் என்ன சொல்றேன், தயவு செய்து இந்த மாதிரி அணுகுமுறை நீங்கள் உட்பட மாட்டீங்க. கண்ணுக்கு முன்னால நடக்கிற ஒரு மிக கொடுமையான செயலை பத்தி சொல்லிட்டு போது அதை ஒரு பக்கம் தள்ளிட்டு வேறு விதமா நாம சிந்திப்பது விவாதிப்பது என்பது நாமும் அந்த தவறுகளுக்கு துணை போகிறோம். அந்த பெண் இடத்துல நம்ம வீட்டுல ஒரு பெண் இருந்திருந்தா இப்படிதான் பேசுவீங்களா? அது தவறு. அந்த தவறிலிருந்து இந்த மக்களை காப்பது. இன்னைக்கு நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு வயசு எழுபத்தி ஏழு, நான் நாளைக்கே நாட்டு பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறேன். பதவி எனக்கு ஒண்ணும் பெரிய பிரச்சனை இல்லை. பதவியெல்லாம் வரணும்னா ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாலே நான் மந்திரியா வந்திருப்பேன், அது வேற. பதவியில் எவனும் வரலாம், ஆனா மனுஷனா வாழ்றதுதான் ரொம்ப முக்கியம். கடைசி காலத்துல இந்த தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு நெறி சார்ந்த வாழ்க்கைக்கு இந்த தமிழ் மக்களை உருவாக்குவதற்கு என்னுடைய பங்களிப்பை நான் செலுத்தணும்னு நினைக்கிறேன். அதிலே நான் செற்றாலும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது எதுக்குன்னா நீங்க ஊருக்கு கூட வேணாம், என் வீட்டுல இருக்க அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பை உருவாக்க நீங்களும் அப்படி நினைக்கணும். இதை பார்க்கிற ஒவ்வொரு தமிழனும் நினைக்கணும். அப்படி நினைச்சால் இந்த தமிழகம் சொர்க்கபுரியாக மாறும்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.